ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு நேயர்களே, ஜூன் மாத ராசி பலன்கள். ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி நடைபெற்று அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் இந்த ஜூன் மாதம். போன மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதி அன்றைய தினம் குரு பெயர்ச்சி அற்புதமான முறையில் உலகம் முழுவதும் இந்த பிரபஞ்சத்திற்கே ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக, இந்த உலகத்துக்கு நாம் வாழக்கூடிய இந்த பூமிங்கிற அந்த பூமி பந்திற்கே கூட அந்த குரு பெயர்ச்சி அவ்வளவு ஒரு நன்மை. ஆகையினால தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அந்த குரு பெயர்ச்சி விழா அவ்வளோ சிறப்பாக நடைபெற்றது. உலகம் முழு முழுவதும் வாழக்கூடிய என்னுடைய அன்பு பக்தர்கள் எல்லாரும் அந்த குரு பெயர்ச்சி யாகத்திலே பங்கு கொண்டீர்கள், கலந்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சிறப்பான முறையில் அந்த குரு பெயர்ச்சி நடைபெற்று அதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. கிரக அமைப்புகளை பொறுத்தவரையிலே ஆதித்யாதி நவகிரகங்களிலே முதன்மையான கிரகம் தலைமை பொறுப்பேற்கக்கூடிய சூரியன் பதினைந்து நாட்கள் எங்கே இருக்க போகிறாருனாக்கா ரிஷபத்தில் சூரியனோடு இணைகிறார். ஜூன் மாதம் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட சூரிய பகவான் குரு சூரியன் தொடர்பு. அந்த குரு சூரியன் தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே இப்போ நிறைய நம்ம இப்போ பாரத தேசம்னு எடுத்துக்கிட்டாக்கா அரசியல் நம்ம பேசுவோம், ரிசல்ட்டெல்லாம் வரப்போகுது. ஜூன் மாதம் நாலாம் தேதி ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நிறைய மாறுபட்ட ரிசல்ட்டுகள்லாம் நம்ம அங்கே எதிர்பார்க்கலாம். காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, காலபுருஷனுக்கு அஞ்சாம் அதிபதி நவகிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் முழு சுபராக இருக்கக்கூடிய குருவோடு இணைகிறார். நிறைய நல்லது நடக்க போகுது, நிறைய நல்லது நடக்க போகுது. நன்மையான விஷயங்கள் எல்லாம் இந்த ஊருக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த நாட்டிற்கும் எதெல்லாம் நன்மைகளோ அதற்கு ஏற்ப, ஏன்னா குரு சூரியன் குருவானவர் முழு சுபராக விளங்குகிறார். சூரியன் ஒழுக்கத்திற்கெல்லாம் ஒழுக்கம், டிசிப்ளின்னா அவர் தான், மிலிட்ரி டிசிப்ளின்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த குரு சூரியன் தொடர்பு இந்த ஜூன் மாதம் ஒரு தனி சிறப்பு. அதே போல் குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அவரும் ரிஷபராசியில் குருவோடு இணைகிறார், அது ஒரு கூடுதல் சிறப்பு. அதே போல் கலைகளுக்கெல்லாம் வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரும் குருவோடு இணைகிறார். அப்போ இங்கே நாலு கிரகங்கள் அல்லது மூன்று கிரகங்கள் குருவோடு இணைகின்றன. சூரியன், புதன், சுக்கிரன், இயற்கை சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள், இப்படி கூட சொல்லலாம்.
ஜோதிடத்தை நம்ம அப்படியே மாற்றி கூட பேசலாம். இயற்கை சுபர்கள் எல்லாம் யாரு? சூரியன், குரு, சுக்கிரன், புதன், சுபர்கள் எல்லாம் ஒன்று, நல்லவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு நல்லது நடக்க போகுது. நல்லவர்கள் எல்லாம் ஒன்று இணைகிறார்கள். அப்போ அங்கே என்ன, அந்த அந்த இடத்துல என்ன நடக்கும்? யாருக்கு எப்படி நன்மை செய்யலாம் அப்படிங்கிற பற்றின டிஸ்கஷன் தான் நடக்கும். ஒரு நாலு கெட்டவங்க சேர்ந்தா என்ன என்ன செய்வாங்க? அப்படி பண்ணலாமா, அந்த வீட்டை அடிக்கலாமா, இது உடைக்கலாமா, அடிக்கலாமா, அப்படி தான் பேசுவாங்க. அது தீய கிரகங்கள். அப்போ நாலு நல்லவர்கள் சேர்கின்ற பொழுது இந்த நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நல்லது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள். அதுவும் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் முக்கியமான தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் இணைகிறார்கள். பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை இல்லை, பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும். இந்த நாட்டின் வளர்ச்சி அதிகரிக்கப் போகுது, உண்மையான முன்னேற்றம் வரப்போகுது. அதே போல உங்களுக்கு ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். அந்த கேதுவுக்கும் ராகுவுக்கும் கூட குருவுடைய பார்வை கிடைக்குது. இந்த குரு ராகுவால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொன்னால் இனிமே அந்த கவலை வேண்டாம். இந்த குரு பார்க்க அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வருவாங்க. அதே போல் சனி பகவான் கும்பராசியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய வேலைக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய தொழில் உத்தியோகங்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்தவரையிலே இந்த ஜூன் மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குரு இப்போ தான் தள்ளி போயிருக்கிறாரு. தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு அந்த குரு சென்றிருக்கிறார். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் மேஷ ராசிக்கு பொற்காலங்களாக அமையப்போகுது. குரு எப்போ உங்களுக்கு ஒரு நல்ல இடத்திற்கு, அதுவும் குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாவது வீட்டுக்கு குரு எப்போ போயிருக்காரோ அப்போவே உங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிச்சிடும். தடைப்பட்ட வருமானங்கள், நீங்கள் வேலையே இல்லை சாமி, வேலை நின்று போச்சு, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு, பிஸ்னஸ் நல்லா பண்ணிட்டு இருந்தேன், பிஸ்னஸ் ஸ்டாப் ஆகிடுச்சு, வேலை போயிட்டு இருந்தேன், வேலை போயிடுச்சு. அப்போ மேஷராசி என்பர்களே, இதனால் வரையில குரு உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் இருந்ததுனால உங்களால் அவ்வளோ சிறப்பாக செயல்பட்டு இருக்க முடியாது. இப்போ அந்த குரு பெயர்ச்சி நடந்ததன் காரணமாக நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய தடைகள், உத்தியோக தடைகளாக இருக்கலாம், தொழில் தடைகளாக இருக்கலாம், வருமான தடைகளாக இருக்கலாம், அப்போ அந்த மாதிரியான தடைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் திரும்பவும் ரெகுலர் லைஃபுக்கு அல்லது ஒரு முன்னேற்ற வாழ்க்கை, வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் தொழில் தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரையில் மேஷ ராசிக்கே பத்தாவது வீடு என்று சொல்லக்கூடிய மகர மகரத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஒரு மிகப்பெரிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியோ அல்லது மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம மேஷராசிக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் வேணால் ஒரு டெஸ்ட்டு வச்சு பாருங்கள். இந்த ஜூன் மாதத்தில் மேஷ ராசி அன்பர்களே, ஏதேனும் ஒரு புதிய வேலை வாய்ப்போ அல்லது ஒரு புதிய வாழ்க்கையில் முன்னேற்றமோ, ஆனால் ஒன்றுமே இல்லைன்னா கூட ஒரு புதுசாக ஒரு வண்டி வாங்குவீங்க. ஆனால் எதுவுமே இல்லைங்க, ஒரு ஜட்டி பனியனாவது புதுசு வாங்குவீங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்மஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்போ என்ன ஆகுங்க? வருமானங்கள் அதிகரிக்கும், தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும், ஒரு சட்டையாவது புதுசு எடுக்கலாம், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். அந்த கர்மஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலே எனதருமை மேஷ ராசி நேயர்களே, குரு பார்க்க கோடி நன்மை. யார் யாரெல்லாம் துன்பத்தில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறீங்களோ, உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் விலகி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான துன்பங்கள் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டங்களாக இருக்கும். நான் தான் சொல்றேனே, மேஷராசியாக இருந்தால் கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வருமானமே முடக்கமாக இருக்கலாம், தொழில் முடக்கமாக இருக்கலாம், கடையே மூடி வச்சிருக்க சாமி கடைக்கே போக முடியல அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஏதோ ஒரு எதிர்ப்பு வந்துக்கிட்டே இருக்கு சாமி, எதிரிகளுடைய தொந்தரவாக இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இந்த மேஷ ராசி அப்படின்னு நம்ம சொல்லிட்டாலே அது தொழிலில் வந்து ரொம்ப அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ அந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய எனதருமை மேஷ ராசி நேயர்களே, இந்த ஜூன் மாதத்திலிருந்து உங்களுக்கு படிப்படியாக படிப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது. இன்னும் கூட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்ப்போமே ஆனால் அந்த பர்த்து சார்ட்டை வச்சு பிறப்பு ஜாதகத்தை வச்சு பலன் சொல்லும்போது இன்னும் கூட கொஞ்சம் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். உங்களுக்கு என்ன மாதிரியான தடைகள் இருக்குது, ஏன் இந்த மாதிரியான தடைகள் வந்தது, இது உண்மையிலே இந்த ஜூன் மாதம் கிளியர் ஆகுமா, சரியாகிறதுக்கு இன்னும் எத்தனை கால நேரங்கள் எடுத்துக்கும், இல்லைன்னா நடுவில் நம்ம ஏதாவது சரி பண்ணுறதுக்கான பரிகாரங்கள் ஏதாவது உண்டா, அதை கிளியர் பண்ணுறதுக்கு ஏதாவது ரூட் இருக்குது, வழி இருக்கா, இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
அப்போ ஏதோ ஒரு சின்ன தடை, ஏதோ ஒரு கிரகம் தடுக்குது, முன்னுக்கு வர விடாமல் ஏதோ ஒரு கிரகம் தடுக்குது. அந்த கிரகத்தை தான் இப்பொழுது இந்த குரு பகவான் பார்க்கிறார். சனியுடைய வீட்டை தான் குரு பகவான் பார்க்கிறார். அப்படி குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலே எப்பொழுதுமே தெரிஞ்சுக்கோங்க, குருவும் சனியும் பார்த்தால் நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு பணங்காசு வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ யாருக்கு பணம் வரப்போகுது? மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கலாம், ஒரு தீர்ப்பு வர வேண்டியதாக இருக்கலாம், அல்லது துறை ரீதியான எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளாக இருக்கலாம், போஸ்டிங் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பதவி போட்டிகள், பதவிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ப்ரமோஷன்ஸு. அதே போல் நீங்கள் ஏதாவது பணங்காசை கொடுத்து ஏமாந்துருக்கலாம். நான் அதை வாங்கி தரேன், வேலையை வாங்கி தரேன், இடத்த வாங்கி தரேன், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், ஏதேனும் உங்களை வந்து பணங்காசு கொடுத்து நீங்கள் ஏமாந்துருக்கலாம். அந்த பணம் வராத பணமாக இருக்கலாம். அதெல்லாம் கூட வர வைக்கிறதுக்கான வழி உண்டு, கவலை வேண்டாம். அதுக்கெல்லாம் ஆளுங்க இருக்காங்க, கிரகங்கள் இருக்குது அதுக்கெல்லாம். அப்போ வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால், உங்கள் பணங்காசு எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு இருக்கணும், சிக்கலில் இருக்குமே ஆனால், அவன் ஏமாத்துறான் சாமி, அவன் கொடுக்க மாட்டுறான் சாமி, அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் நல்ல முறையில் ஹேண்டில் பண்ண முடியும். அந்த மாதிரியான பணங்காசுகள் வந்து சேரும், அதுக்கெல்லாம் வழி இருக்குது. அதே போல் சொத்து தகராறுகள், இடப்பிரச்சனைகள், பட்டா தரமாட்டுறாங்க, இன்னொருத்தர் ஆக்குபை பண்ணியிருக்காங்க, சிக்கலில் இருக்குது, ஏமாத்துறாங்க, காசு வாங்கிட்டாங்க. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அண்ணன் பேரில் இருக்குது கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு, அக்கா பேரில் கையெழுத்து போட, அந்த மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் வழி சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், அண்ணன் தம்பிங்க சம்மந்தப்பட்ட, சித்தப்பா பெரியப்பா பங்காளிகள் சம்மந்தப்பட்டது. அப்போ அந்த மாதிரி சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட சரியாவதற்கான காலங்கள் உண்டு. அதெல்லாம் சிறு சிறு பரிகாரம்தான். எளிமையான ஒரு பரிகாரங்கள் அல்லது ஒரு சின்ன சின்ன ஹோமங்கள் செய்வீர்களே ஆனால், வேள்விகள் செல் செய்வீர்களே ஆனால் அந்த காலதோஷம் விலகி நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேஷ ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே சினிமா துறை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இப்போ மே அதுவும் மேஷ ராசிக்கு ஏதோ ஒரு அரசியல் சூழ்ச்சி செய்ததைப் போல அரசியல் சூழ்ச்சி செய்ததைப் போல, அல்லது இவங்களுக்குள்ளே சில அரசியல்கள் இருக்கலாம், சினிமா துறைக்குள்ளேயும் சில அரசியல்கள் இருக்கலாம். அப்போ ஒரு கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக அல்லது ஒரு மூணு வருஷமாக உழைப்பு இருக்கும், ஆனால் ஊதியம் இருக்காது, ஒரு வளர்ச்சி இருக்காது, ஒரு வருமானம் இருக்காது. அதை போல் கஷ்டப்படக்கூடிய சினிமா துறையை சார்ந்த எனதருமை மேஷ ராசி என்பர்களே, நம்முடைய வாராகி இடத்துல எத்தனையோ சினிமா துறையை சார்ந்த அன்பர்கள் வந்து பலன் பெற்றிருக்கிறார்கள். மறந்துடாதீங்க. எத்தனையோ அன்பர்கள் கண்ணை கசக்கிட்டு வருவாங்க, சாமி இப்படி இருக்கு சாமின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வருவாங்க, சிரிச்ச முகத்தோடு போவாங்க. வாராகியுடைய ஆசீர்வாதம் நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை. அப்போது சினிமா துறையை சார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு நன்மை காத்திருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக சிறு சிறு தொழில் செய்யக்கூடிய, சின்ன சின்ன பிஸ்னஸ், சின்ன சின்ன தொழில், சுய தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், ஒரு சின்ன பிளாட்ஃபார்மில் கடை வச்சுருக்கவங்களா இருக்கலாம், அல்லது ஒரு ஹோட்டல் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது ஒரு super market, electrical shops, hardwares, சுய தொழில்கள் செய்யக்கூடிய எலக்ட்ரிக்கல் ப்ளம்பர்ஸ், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பேங்க் செக்டராக இருக்கலாம், இன்சூரன்ஸ் செக்டராக இருக்கலாம், ஸோ அரசு கவர்மெண்ட் ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், டெண்டர் பிஸ்னஸாக இருக்கலாம், கமிஷன் பிஸ்னஸாக இருக்கலாம். அப்போ அந்த சிறு சிறு தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், சொந்த தொழில் செய்பவராக இருக்கலாம். அந்த சுய தொழில்கள் எல்லாம் இந்த ஜூன் மாதத்தில் தொழில்துறை சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், கஷ்ட நஷ்டங்கள் விலகும் மேஷராசி நேயர்களே. அப்போ கஷ்ட நஷ்டங்கள் விலகி நல்ல முறையில் சிறப்பான முறையில் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு நல்ல உத்தியோகம், நல்ல தொழிலமைப்பு, நல்ல வருமானம். அதே போல் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஜாபில் ஒரே ப்ராப்ளமாக இருக்குது, வேலை செய்கிற இடத்துல பாஸ் என்கிட்ட ரொம்ப இம்சை பண்ணுறாங்க, நிம்மதியே இல்லை சாமி, எனக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கா? வேலை சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். அன்னை வாராகி இருக்கிறாள், வாராகி பூஜை இருக்குது, வாராகி பரிகாரம் இருக்குது. அப்போது நீங்கள் உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா, இல்லை வெளிநாடு போகணுமா, இல்லை வெளிநாட்டில் தான் இருக்கீங்களா, உத்தியோகம் பிரச்சனையாக இருக்கா, வெளிநாட்டில் தொழில் பிரச்சனையாக இருக்கா, குடும்ப பிரச்சனையாக இருக்கா, செய்வினை கோளாறுகள் பிரச்சனைகளாக இருக்கா, எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தான் எல்லாத்துக்கும் பதில் இருக்குது. எல்லா கேள்விக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் பதில் இருக்குது. ஆகையினால எனதருமை மேஷ ராசி நேயர்களே, இந்த ஜூன் மாதம் அவ்வளவு சிறப்பான முறையில் தனகனக வஸ்து வாகனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு விதமான ஐஸ்வர்யங்களும், தனித்தனியாக மேஷராசிக்கு கிடைக்கப் போகுது. அதே போல் டாக்டர்ஸ், ஏன்னா அங்கே சூரியன் புதன் அங்கே இணைகிறார்கள், ராகுவோடு இணைகிறார்கள். டாக்டர்ஸ் பெரிய பெரிய டாக்டராக இருக்கலாம். அது நீங்கள் ஆயுர்வேதா இருங்க, யுனானியாக இருங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, இல்லை அது பெரிய யூனிவர்சிட்டி வச்சு நடத்தக்கூடியவங்களாக கூட இருக்கலாம். டாக்டர்ஸாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், ஆடிட்டர்ஸாக இருக்கலாம், புதன் அட்வொகேட்ஸாக இருக்கலாம், ஜட்ஜாக இருக்கலாம். அப்போது டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு சில மறைமுகமான பிரச்சனைகள், அது பினாமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது பணங்காசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். தெஃப்ட், திருட்டு சம்மந்தப்பட்டது, நல்லா நம்பிக்கையாக கொடுத்துருப்பாங்க, அவன் ஏதாவது ஒரு திருட்டு வேலையை செஞ்சுட்டு போயிருப்பான். அந்த மாதிரி வரா ஏமாற்றங்கள் கூட இருக்கலாம். ஏமாத்துறது, தொழிலில் ஏமாத்துறது, அந்த மாதிரியான பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். இல்லை ரிலேஷனே கூட சம்திங் சம் ப்ராப்ளமாக இருக்கலாம். ஆக இந்த மருத்துவர் அல்லது மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறைக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக, நல்ல மாதமாக அமைகிறது. உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், நீங்கள் மனசில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கைகூட போகுது. அதே போல் நான் எப்பொழுதுமே இந்த திருமணத்துக்கு சொல்வது உண்டு, திருமணங்கள் கைகூடும். முதல் திருமணம் தடைப்பட்ட திருமணம். என் பொண்ணுக்கு முப்பத்தி அஞ்சு வயசாகுது சாமி, என் பொண்ணுக்கு நாற்பது வயசாகுது சாமி, இன்னும் கல்யாணம் ஆகலை. நாங்கள் இந்த ஊர் முதலியார் சாமி, நாங்கள் எங்களை முதலியாரில் எது இருந்தாலும் பரவாயில்ல, முப்பத்தஞ்சு வயசாகுது சாமி, முப்பத்தி ஏழு வயசாகுது சாமி, இன்னும் கல்யாணம் ஆகலை. கவலையே படாதீங்க, திருமணம் நடக்கும். அதுக்கான வழிகளை உங்கள் பாப்பா ஜாதகத்தை கொண்டு வாங்க, ஜாதகம் பார்த்துருவோம். நீங்கள் எங்கே வேணாலும் பார்த்துருக்கலாம். குலதெய்வ ஆசீர்வாதமாக, அன்னை வாராகியின் ஆசீர்வாதம், அம்பாளுடைய ஆசீர்வாதம் இருக்குது, ஏன் கவலைப்படுறீங்க? வயோதிக திருமணங்கள் நடைபெறும். ஆக மேஷ ராசி என்பர்களை எப்படி பார்த்தாலும் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.